பனையடியேந்தல் கிராமத்தில் வேளாண்மை கல்லூரி மாணவி விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பனையடியேந்தல் கிராமத்தில் பருத்தி விளைவிக்கும் விவசாயிகளுக்கு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இளங்கலை இறுதியாண்டு மாணவி மு. சூரியலட்சுமி தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விவசாயிகள் நெல் அறுவடைக்கு பிறகு கண்மாய், குளம், ஊரணிகளில் தேங்கியுள்ள தண்ணீரை பயன்படுத்தி பருத்தி நடவு செய்து விவசாயம் செய்து வருகின்றனர். பருத்தி செடியை பொறுத்தவரை லேசான ஈரப்பதத்திலும் கடும் வறட்சி நிலையிலும் அதிக மகசூல் தரக்கூடிய தன்மை உடையது. இதில் மானாவாரி நிலங்களில் பருத்தியின் ரகங்களை தேர்ந்தெடுத்து அதை விதை நேர்த்தி செய்தும் பருத்தி விளைநிலங்களை பக்குவப்படுத்தி அதில் அதிக மகசூல் ஈட்டுவதற்கு தெளிவாக செயல் விளக்கத்தை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பருத்தியை எவ்வாறு விற்பனை செய்து வருகின்றனர் என்பதையும் எவ்வாறு பருத்தி சாகுபடி செய்கின்றனர் என்பதையும் தெளிவாக விளக்க உரை விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டது. இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கூடுதலாக ஈடப்படும் என்றும் தொழில்நுட்பங்கள் மூலம் விவசாயிகள் செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர். இதில் கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ப்ரோக்ராமில் வந்துட்டு இந்த 65 நாளுமே வந்து விவசாயிகிட்ட இருந்து அவங்களோட என்னென்ன பாரம்பரிய தொழில்நுட்பங்கள், அவங்களோட பண்ணுற விவசாய வேலைகள் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் இதுலேருந்து கற்றுக்குருவோம், அவங்களுக்கும் நிறைய கற்றுக் கொடுப்போம். அது போக இப்போ ட்ரோன் டெக்னாலஜி அந்த மாதிரி வந்துருக்குல, அதெல்லாம் வந்துட்டு புதிய தொழில்நுட்பங்களையும் இந்த விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் கற்றுக்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து தாமரை செல்வி. நாங்கள் வந்து மதுரை வேளாண்மை கல்லூரியிலேருந்து வரோம். 4ஆம் ஆண்டு படிக்கிற இளங்கலை மாணவிகள். இங்கே வந்து எங்களுக்கு 60 நாள் வந்து ஒவ்வொரு கிராமங்களையும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கிராமப்புற தங்கல் பணி மாதிரி போட்டு விவசாயிகளோட நாங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிற மாதிரி விவசாயிகளை பற்றின அனுபவங்களை எங்களுக்கு தெரிஞ்சதை வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் அனுசரிக்கப்பட்ட சான்றளிக்கப்பட்ட தொழில்நுட்பங்களையும் புதிய ரகங்களையும் இவங்களுக்கு பரிச்சயப்படுத்துகிற மாதிரியான ஒரு பயிற்சி தான் இது.